ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். எனக்காக இப்போ அழகர் டிவிலையும் இருக்கார். எப்படின்னு சொல்கிறீங்களா? வேறு வழி, மஸ்கட்டில் இருக்கோம் நாங்கள். சாமியை டிவியில் தான் பார்க்கணும், டிவியில் தான் கும்பிடணும், அப்படி தான் போயிட்டுருக்கு இங்கே. ஓகேங்க, இன்றைக்கி மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குற திருநாள். ரொம்ப கோலாகலம், கொண்டாட்டம், ஆர்ப்பாட்டம், அலப்பறை என்ன வேணாலும் சொல்லலாங்க. மதுரையில் பிறந்து வளர்ந்தவங்களுக்கு தெரியும் இந்த நாள் எவ்வளவு ஒரு சேக்ரட் டிவைனான ஒரு டேன்னு. என்ன பண்ண, நாங்கள் இங்கே இருக்கோம். எங்கள் வீட்டு அழகருக்கு சிம்பிளாக எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன பூஜை தாங்க. அழகருக்கு பிரசாதம் அப்படின்னா நாட்டு சர்க்கரையில் சுக்கு இடித்து போட்டு அதில் கற்பூரம் ஏற்றி அழகர் வர்றப்ப ஆரத்தி எடுப்பாங்க. அது தாங்க விசேஷம். இன்றைக்கும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரையில் கொஞ்சமாக சுக்கு போட்டு எங்கள் வீட்டு அழகருக்கு சூப்பராக தீப ஆராதனையெல்லாம் காட்டியாச்சு. கரெக்டாக டிவிலையும் அழகர் வந்தார். என் ஹஸ்பண்டும் அதே மாதிரி இன்றைக்கி என்னமோ ஆன் டைம்க்கு வந்துட்டார். வந்தவுடனே என் ஹஸ்பண்டையும் பூஜை பண்ணுங்கன்னு இழுத்து ஒரு பூஜை போட வச்சாச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக டிவைனாக பிளெஸ்ஸிங்காக இருந்ததுங்க. ஓகேங்க, பை ஃப்ரெண்ட்ஸ், டேக் கேர்.